நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால் அதோடு சேர்ந்துருச்சு இல்லையா, லேசாக கொதி வந்துட்டுருக்கு. அதில் இந்த அரிசியை சேர்த்துடலாம். தண்ணி விருத்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு இந்த ஒரு கப் அரிசி ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் போடலாம். வேறு ரைஸும் சேர்க்கலாம். வீட்டில் வந்து பச்சரிசி அல்லது வேறு அரிசி இருக்குதுன்னா அதுவும் சேர்க்கலாம். இருந்தாலும் பாஸ்மதி ரைஸ்க்குன்னு உண்டான ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, பாஸ்மதி ரைஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிண்டி விட்டு பார்க்கலாம் தண்ணி போதுமான்ட்டு. அநேகமாக போதும். இது அப்படியே குக்கரை மூடி வச்சு ஒரு சவுண்டு வர விடலாம். உப்பு இப்போவே சேர்த்துடலாம், பரவாயில்ல. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு தான் சேர்க்குறேன். இதில் கொஞ்சம் வெண்ணெய் சேர்க்குறேன், எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்குங்கிறதுனால. வெண்ணெயும் ஆப்ஷனல் தான். இப்போ குக்கர் மூடி வச்சிடலாம்.